Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, இந்த நாளில் நீ வாழ்க்கையில் வெற்றி பெற்றிருக்கிறாய். உன் உயிரான உறவின் மனதை வென்று விட்டாய். அந்த உயிரான உறவின் மனதில் நீ நிரந்தரமான இடம் பிடித்து விட்டாய். உனக்கு பிடித்தமான உறவின் மனதில் காதல் மறந்து விட்டது. நீ எல்லாம் ஜெயித்து வெற்றி அடையப் போகிறாய். வெற்றி பாதையில் நகர்ந்து உச்சத்திற்கே செல்லப் போகிறாய். இனி தோல்வி என்ற பெயருக்கே உன் வாழ்க்கையில் இடமில்லை. ஏனென்றால் உன் உறவோடு நீ சேரப்போகிறாய். நீ நினைத்த வாழ்க்கையை வாழப்போகிறாய். அப்படி இருக்கும் பொழுது தோல்வி உன்னை என்ன செய்ய போகிறது? அப்படி இருக்கும் பொழுது அனைத்திலும் வெற்றி அடைந்து வாழ்க்கையின் உச்சத்திற்கு சென்று எல்லா இன்பங்களையும் அனுபவித்து உன் வாழ்க்கையில் தேவை என்ற சொல்லே இல்லாமல் அனைவரும் மதிக்கத்தக்க வாழ்க்கையை தான் நீ வாழப்போகிறாய். இத்தனை காலம் உன்னுடைய உறவின் மனதில் உன் மீது அன்பு இருந்தும் அதை எப்படி வெளிப்படுத்துவது என்று தெரியாமல் திகைத்து போய் நின்ற உன் துணை இப்பொழுது அவர் மனதில் இருக்கும் அன்பை வெளிப்படுத்தப் போகிறார். அதுவும் அவரது இல்லத்தில் இருப்பவர்களிடம் மனதில் கொட்டி தீர்க்கப் போகிறார். நீதான் வாழ்க்கையில் வேண்டும், நீ இல்லை என்றால் வாழ்க்கை இல்லை என்று அவர்களின் இல்லத்தில் இருப்பவர்களிடம் சொல்லப் போகிறார். இவர் சொல்லும் இந்த வார்த்தை அவர்களுக்கு அதிர்ச்சி கொடுக்கும் அளவு தான் இருக்கும். ஆனாலும் உன் நல்ல உள்ளம் தெரிந்து உன்னை ஏற்றுக்கொள்ள சம்மதம் தெரிவிக்கப் போகிறார்கள். இது உனக்கும் பேர் அதிர்ச்சியாகத்தான் இருக்கப் போகிறது. வாழ்க்கையில் தனிமையில் இருந்து வாழ்வது வெறுத்து போயிருந்தாய். உன்னையும் நீ தண்டித்து கொண்டும் உன் வாழ்க்கையில் எந்த சுவாரஸ்யமும் இல்லாமல் வாழ்வை கடந்தாக வேண்டுமே என்று ஒவ்வொரு நாளையும் நீ கடந்து வந்து கொண்டிருந்தாய். இனி அப்படி இருக்காது. ஒவ்வொரு நாளையும் ரசித்து ருசித்து நீ வாழ வேண்டிய நாட்களாகத்தான் இருக்கிறது. இனி வரும் ஒவ்வொரு நாளும் இன்பங்களையும் சந்தோஷங்களையும் கொட்டி கொடுக்கும் நாளாகத்தான் உனக்கு கிடைக்கப் போகிறது. வரும் அந்த உறவு உனக்கான நல்ல உறவாகத்தான் இருக்கும். யாருடைய சொல் பேச்சையும் கேட்காமல் உன்னை மனதார விரும்பும் உறவாகத்தான் உன்னை தேடி வருகிறது. நான் உன் ஆறுதலுக்காக இப்பொழுது பேசவில்லை. உன் வாழ்க்கையில் இப்பொழுது நடக்கப் போவதை தான் நான் பேசுகிறேன். பிறக்கும் புது வருடத்தில் உன் உறவோடு தான் நீ வாழப்போகிறாய். புதியதொரு அத்தியாயத்தில் நீ காலெடுத்து வைக்கப் போகிறாய். இது உன் சாயப்பா சத்தியம் செய்து சொல்கிறேன், கட்டாயம் இது உன் வாழ்க்கையில் நடக்கும். நீ விரும்பிய வாழ்க்கை, நீ விரும்பிய குழந்தை, நீ விரும்பிய வேலையும் அனைத்தும் பெற்று பெருவாழ்வு வாழப்போகிறாய். எதற்காகவும் நீ வருத்தப்படும் அளவிற்கு உன் வாழ்க்கையில் எந்த குறையும் நான் தரமாட்டேன். சிரித்த முகத்தோடு கொடுத்த வாய்ப்புக்காக எனக்கு நன்றியை சொல்லப் போகிறாய். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.